அக்கா அண்ணா இன்னைக்கு சரக்கு ஓவரா ஓவர் போல அன்பே அன்பு ரொம்ப சோதிச்சுன்னா நான் என்ன பேசுவேன்னு நல்லா உனக்கு தெரியும் வாயை கிளறாதீங்க மரியாதையாக சொல்கிறேன் அப்புறம் தேவையில்லாமல் நான் கண்டாம எனக்கு பேச வேண்டியது வரும் சொல்லிவிட்டேன் நீ போய் பத்து ஐடியில் ஃபேக் ஐடியில் வந்தாலும் பத்து ஐடி டைம் அவர்கிட்ட கொடுப்பேன் இல்லை பிளாக் அடிப்பேன் இல்லை ரிமூவ் பண்ண வேண்டாம் எவனா இருந்தாலும் சொல்கிறேன் ஆங்கடா பிரச்சனை இல்லை என்னடா இப்போ ஆமா உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் உங்களை பெற்றவோ ஒரு கும்பலை தான் அவட்ட போய் கேளுங்க வேறு எதாவது டவுட் இருந்தால் நீ வைக்கிற பொண்ணுக்கிட்ட போய் கேளுறா அதுவும் இல்லைனா பொண்டாட்டிகிட்ட கேளு மக்கா தகச்சிக்கிட்ட கேளு எல் அவ எப்படி பொம்பளை அந்த மாதிரி தான் நாங்கள் பொம்பளை நாங்கள்லாம் லைவில் இருக்கிறவங்க பொம்பளை தான் இவளுங்கெல்லாம் பொம்பளை தான் போய் அவருங்க போய் கேளு சரியா கேட்டுட்டு அதுக்கப்புறம் லைவ்ல இருக்கிறவங்க கிட்ட வந்து கமெண்ட் பண்ணுங்க எவன் பேட் கமெண்ட் போறீங்கன்னா அவனுக்கு தான் நான் சொல்கிறேன் சரியா மற்ற யாருக்கும் நான் சொல்லலை லைவ்ல வந்து உட்காந்துட்டாலே உங்கள் இஷ்டத்துக்கு வந்து கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே சொல்கிறேன் உங்கள் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க கிட்ட கேட்டாலே அப்போ சொல்லுவாங்க அவளுக்கு அப்போ பொம்பளை இல்லை ஊர் மேலே விட்டுடுறீங்களா எல்லாம் விட்டுட்டு வந்து லைவில் இருக்கிறவங்களாம் கேட்குறீங்க நீங்க ஏன்டா உங்களுக்கு அவ்வளோ ஒரு காஜி பிடிச்சி போய் தெரியுறீங்க அவ்வளோ கமெண்ட் போடுறதுக்கு நைட்டானால் வேற வேறு லைவ் மாதிரி கண்டமாரிக்கு போதும் அந்த லைவில் போய் பேசுங்கடா அதில் போய் கமெண்ட் கொடுங்க அதில் போய் என்ன இழவு என்ன கர்மாந்திரமோ போய் எடுத்துகிட்டு தொலைங்க எதுக்கு இதில் வந்து பேசுகிறீங்க உங்ககிட்ட எப்படி பேசுகிறாலும் அவங்ககிட்ட அப்படி பேசுங்கடா மரியாதை கொடுக்குறவங்கக்கிட்ட மரியாதையாக பேச கற்றுக்குங்க அது கூட உங்களுக்குலாம் சொல்லி தரலையா பெத்து ஊர் மேலே தெரு மேலே தருத்தி விட்டாங்க தண்ணி தண்ணி தருத்தி விட்டாங்க அதெல்லாம் பெத்தாங்க பாரு பெற்றிருக்க மாட்டாங்க கக்கியிருப்பாங்க வாந்தி மாதிரி கக்கியிருப்பாங்க அதில் வந்து முளைச்சிருப்பீங்க நீங்களும் அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணம் வருது அடுத்தவங்க பொம்பளைங்க லைவ் போட்டாக்கா போயிட்டு கமெண்ட் பண்ணணும் குடும்பமாக பேசணுன்ட்டு மறப்படி நல்லபடி பெத்து இருந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணம் வராதுலாம் தள்ளி விட்டு போங்கடா கம்மன் ஆட்டிங்களா புறம்போக்குங்களா எதுக்குடா தேவையில்லாத கம்மன் பண்றீங்க ஒரு ஆயிரம் பேக்கை அடிப்பேன்னு வரீங்க இருக்குது இருக்குது கூகுளு இது ஒன்று சொல்லிட்டு மெயில் ஐடி இல்லட்டு ஓரம் ஆயிரம் ஐடியா ரெடி பண்ணி வரீங்க ஏன்டா இதில் காட்டுற இன்ட்ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் உங்கள் லைஃப்பில் முன்னுக்கு போகிறதுக்கு பாருங்கடாடி அதுக்காக போராடினீங்கன்னா கூட புரோஜனப்படல அதை விட்டுப்பிட்டு இருக்கிற பொம்பளைங்களுக்கு ஃபேக் ஐடியில் வந்து கமெண்ட் போகிறதுக்கு நாற்பத்தி ரெண்டு ஐடியா எடுத்துகிட்டு வரீங்களே உங்களுக்குலாம் வெக்கமாக இல்லை வேறு எதாவது அந்த புத்தியை வேறு உங்கள் குடும்பத்துக்கு முன்னேறதுக்கு உன் பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாற்றுறதுக்கு இல்லை உக்காத்தங்கசிகளை காப்பாற்றுறதுக்கு கரை ஏற்றுறதுக்கு உங்களை பெத்த உங்களுக்கு சோறு போடுறதுக்காச்சும் நீங்கள் அந்த புத்தியை பயன்படுத்துனீங்கன்னா குடும்பம் உருப்பிடண்டா நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னா உங்கள் பெற்ற வயிறாசம் நல்லா இருக்கும்டா படுபாவீங்களா அதெல்லாம் விட்டுட்டு ஏன்டா இந்த மாதிரி வந்து தேவையில்லாத சிவனை உட்காந்துக்கிற பொம்பளை வீட்டில் வந்து கவனு போட்டுன்னு வைத்தியத்தில் கலப்புறிங்க சோள்தண்டா தின்றீங்க நீங்கள் வேறு எதாவது தின்றீங்களா போங்க அது அப்படியே எப்படியே கூடமா இருந்தால்தான் அவகிட்ட போய் பேசிட்டு போங்க என்ன கர்மாந்திரமா பேசுங்க எதுக்கு சிம்மா இருக்கு உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்க வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் சொன்ன யாரு யார் பாது போதும் போதும் ஐயோ எனக்கு கமண்டே வரல அதனாலதான் கட கடவுளே கடவுளே எனக்கு கமண்டே ஷோ ஆகலை இவ்வளோ கம்மண்டு போயிடுச்சா கடவுளே நான் என்ன பண்ணுவேன் பிரதர் உங்களை ஒன்றும் சொல்லலை பிரதர்னா தேர்ட்டி ஒன் டேஸ் அந்த பத்து பேர் தொல்ல தான் தாங்க முடியல நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இவ்வளோதான் பிரதர் எனக்கு மெசேஜே ஷோ ஆகணும் பிரதர் இப்போதான் வெளியில் போயிட்டு கிளியர் பண்ணிட்டு வந்தேன் இப்போதான் உங்க மெசேஜை நான் பார்க்குறேன் தேங்க்யூ சோ மச் முனுசாமி பிரதர் சாப்பிட்டீங்களா கொந்தளிக்கு விடுறாங்க ஹாய் தமிழ் வாழ்க